ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா B Ed first semester learning and டீச்சிங்கில் unit three அறிவு கட்டமைப்பு உருவாக்கிடுதல் என்பதன் பொருள். ஒருவர் தனது சுற்றுச்சூழலில் இருந்து புதிய தகவலை பெற்று அதை ஏற்கனவே பெற்றிருக்கும் அறிவு தொகுப்பு மற்றும் அறிவு கட்டமைப்பு அடிப்படையில் பரிசீலித்து பொருளுணர்ந்து அகவடிவில் மாற்றிக்கொள்வதே கற்றல் அல்லது அறிவை உருவாக்கி கொள்ளுதல் வழிமுறையாகும். அதாவது நம்ம எதை படித்தாலும் அதை ஏற்கனவே படித்ததோட ரிலேட் பண்ணி அது வந்து நம்ம பொருளுடைய விதமாக்கி அதை வந்து நம்ம அறிவாக உருவாக்குறது தான் அறிவு கட்டமைப்பு. அதாவது நம்ம சிக்ஸ்த்தில் படித்த படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா அதே தான் செவன்த்தில் வரும். அப்போ நான் செவன்த்தில் படிக்கும்போது ஏற்கனவே நான் சிக்ஸ்த்தில் படித்ததையும் இப்போ செவன்த்தில் படிக்கிறதையும் ரிலேட் பண்ணி ஒரு பொருள் வந்து உருவாக்குறோம். அந்த பொருளை வந்து நான் அறிவாக உருவாக்கிக்கிறேன். இதுதான் அறிவு கட்டமைப்பை உருவாக்கிடுதல். இதோட வரையறை பார்த்தீங்கன்னா கெனல்லா மற்றும் ரேப். அறிவு கட்டமைப்பை உருவாக்கிடல் என்னும் மெய்ப்பொருளியல் கற்றல் அல்லது பொருளறிதல் குறித்து கொள்கையாகும். அதாவது அறிவு கட்டமை அப்படின்னா பொருள் உணர்ந்து, அதாவது புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய அறிவாக மாற்றிக்கிறது தான் அறிவு கட்டமைப்பு. அதாவது தாம் தொடர்பு கொள்பவற்றோடு புரியும் இடைவினைகள் மற்றும் செயல்பாடுகள் மூலம் தனது அறிவு தாமே உருவாக்கி கொள்வதாகும். இடைவினைகள் அப்படின்னா நம்ம பேசுறது, ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறோம்னா அந்த பேசுறதுக்கு மூலமா என்ன கற்றுக்குறோம் அது வந்து நம்ம அறிவாக உருவாக்குறது, நாமளே வந்து அறிவாக உருவாக்குறோம். செயல்பாடுகள் அப்படின்னா நம்ம வந்து ஒரு செயலை செய்கிறோம். இப்போ வந்து நான் வந்து படிக்கிறேன் அப்படின்னா அது ஒரு செயல், அது படிக்கிறதுனால அறிவை வந்து உருவாக்கிக்கிறோம். அறிவு கட்டமைத்து கொள்ளும் கற்பவரின் தன்மை, இது பார்த்திங்கன்னா டென் மார்க்காக கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா அறிவு கட்டமைப்பு பொருள் வரையறை எழுதிட்டு அதுக்கப்புறம் கற்பவரின் தன்மை எழுதணும். கன்னிங்ஹாம் டூஃபி, அறிவை பெறுதல் அல்லது கற்றல் என்பது த தகவல்களை தேடி சேகரித்து கொள்வது அல்ல, பெற்ற தகவல்களை பொருளுடன் ஆக்கி அறிவினை கட்டமைத்துக் கொள்வது ஆகும். கன்னிங்ஹாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு விஷயத்தை நம்ம தேடி படி படிக்கிறது மட்டும் அறிவு இல்லை, அதை அப்படி படித்ததை வந்து பொருளுடையதாக்கி மீனிங்ஃபுல்லாக ஆக்கி அதை நம்ம அறிவாக உருவாக்கிக்கணும், அதை தான் சொல்கிறாரு. கற்பித்தல் என்பது மாணவர்கள் தம் அறிவினை உருவாக்கி கட்டமைத்தலுக்கு உறுதுணையாக இருக்கிறது. கற்பித்தல்னா டீச் பண்ணுறது. அப்படி டீச் பண்ணுறதுனால நம்மளுடைய மாணவர்கள் வந்து அவங்களோட அறிவை வந்து உருவாக்கிப்பாங்க. ஏன்னா நம்ம டீச் பண்ணுற மெத்தடை வந்து கவனிக்கிறாங்க, நம்ம சொல்லித்தரதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அறிவை மாற்றிக்கிறாங்க. கற்பவரின் தன்மைகள். கற்றல் என்பது துடிப்புடன் செயல்படும் செயல்வாகும். அதாவது ஆக்டிவாக செய்யக்கூடிய செயல். கற்போர் முந்தைய மற்றும் தற்போதைய அறிவை துணை கொண்டு புதிய கருத்துக்களை புரிந்து கொள்கின்றன. அதாவது ஏற்கனவே படித்ததும் சரி, இப்போ படிக்கிறதும் சரி, இது ரெண்டையும் வச்சு புதுசாக ஒரு கருத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
கற்பவரின் தன்மைகள் எப்படியெல்லாம் இருக்கும்னா, கற்றலுக்கு கற்பவரே முழு பொறுப்பு. அதாவது அவங்க படிக்கிறது அவங்க தான் பொறுப்பு. கற்றல் அனுபவங்களை ஆழ்ந்து சிந்தித்தல். அப்படி படிக்கிறத வந்து நம்ம வந்து திரும்ப வந்து சிந்திச்சு பார்க்கறது, ஆழ்ந்து சிந்திக்கிறது. சக மாணவர்களுடன் இணைந்து கற்றல் செயல்களில் ஈடுபடுதல். அதாவது நம்ம கூட படிக்கிறவங்களோட சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேராக சேர்ந்து படிக்கிறது. கற்பவரிடம் கற்றிட வேண்டும் என்று ஊக்கம் கொண்டிருத்தல் மிகவும் அவசியம். படிக்கணுங்கிற ஆர்வம் வந்து அவங்க கிட்ட இருக்கணும். கற்பவர் துடிப்புடன் செயல்படல். அதாவது நம்ம படிக்கிறவங்க வந்து எதை கற்றுக்கிறோமோ அதை வந்து ஆக்டிவாக வந்து படிக்கணும். எதையும் ஆராய்ந்தறியும் இயல்பு கொண்டிருத்தல். எதை படித்தாலும் அது எதுக்காக படிக்கிறோம், அதில் என்ன நன்மை இருக்குது, அதில் எது என்ன குறைகள் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்க்குறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன், கற்றலுக்கு கற்பவரே முழு பொறுப்பு. கற்கும் பொருள்களோடு இடைவினையாற்றி பெற்றிடும் அனுபவம் மூலம் பொருளுணர்தல் நிகழ்வதால் கற்போர் கற்கும் செயல்களில் துடிப்புடன் செயல்பட்டு அனுபவத்தை பெறுதல் ஆகும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொருளை பற்றி கற்றுக்கிறாங்கன்னா அதை பற்றி பேசணும். இடைவினை ஆற்றல்னா பேசுறது, மற்றவங்க கூட வந்து அந்த பொருளை பற்றி பேசுறது. அப்போ அந்த அனுபவம் கிடைக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம பொருளுடையதாக்கி படிக்கிறோம். இதுதான் வந்து துடிப்பான செயல் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு பொருளை பற்றி நம்ம பேசி அதை பற்றி கற்றுக்கிறோம். கற்பவர் கற்றிட வேண்டும் என்று ஊக்கம் கொண்டிருத்தல் மிகவும் அவசியம். தன்னால் கற்க முடியும் என்று தன்னம்பிக்கை கொண்ட இருப்பவரே கற்றல் செயல்பாட்டில் ஊக்கத்துடன் தொடர்ந்து செயல்படுவர். அதாவது என்னால் எல்லாமே முடியுங்கிற மனப்பான்மை, தன்னம்பிக்கை இருக்கிறவங்க தான் எதை படித்தாலும் ஆர்வத்தோட படிப்பாங்க, மோட்டிவேஷனாக இருப்பாங்க. கற்பவர் துடிப்புடன் செயல்பட. கற்பவர் தாமே கற்றலில் ஈடுபட்டு அனுபவத்தை பெற்று கற்பவற்றை பொருள் அறிந்துணர்கிறார்கள். படிக்கிறவங்க அவங்களே படித்து அவங்களே வந்து பொருளை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. துடிப்புடன் செயல்படல என்னென்ன வரும்னா, ஆசிரியருடன் சக மாணவருடன் கலந்துரையாடல். ஏன்னா அவங்க வந்து ஆக்டிவாக பேசுகிறாங்க. டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு சப்ஜெக்டை பற்றி கலந்துரையாடுறாங்க. இணைந்து செயல்படல், வினாக்களை எழுப்பி விடை தேடுதல், தாம் பெற்ற அனுபவங்களை ஆழ்ந்து சிந்தித்தல். இதெல்லாம் வந்து துடிப்புடன் செயல்படுறாங்கன்னா இதெல்லாம் வந்து செய்வாங்க. சக மாணவர்களுடன் இணைந்து கற்றல் செயல்களில் ஈடுபடுதல். மாணவர்கள் தனித்து கற்பதை காட்டிலும் இணைந்து கற்றல் ஆர்வத்தை தூண்டும். தனியாக படிச்ச படிக்கிறதை விட ஒருத்தரோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட படிக்கும் போது ஆர்வமாக இருப்பாங்க. மாணவர்கள் கற்ற அனுபவங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்வது போன்றவை அவசியமாகும். அதாவது என்ன படிச்சோங்கிறத ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்துப்பாங்க. அவங்களுக்கு தெ ஒருத்தருக்கு தெரிஞ்சது வந்து இன்னொருத்தருக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க, இன்னொருத்தருக்கு தெரிஞ்சது வந்து அவங்களுக்கு சொல்லி தருப்பாங்க. அப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கும் போது ஈஸியாக வந்து படிக்க முடியும். கற்பவை குறித்து முழுமையான பொருள் விளக்கத்தை பெற்றிட முடியும். அதாவது படிக்கிறத வந்து முழுமையாக படிக்க முடியும், அதோட புரிஞ்சுக்கிட்டு படிக்க முடியும் ரெண்டு பேர்ந்து சேர்ந்து படித்தா.
எதையும் ஆராய்ந்தறியும் இயல்பு கொண்டிருத்தல். மாணவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணும் வாய்ப்பு அளித்திட வேண்டும். மாணவர்கள் வினா எழுப்புதல், தீர்வுகளுக்கான பல்வகை மூலங்கள் அணுகுதல். அதாவது கொஷின் கேட்டு அது வந்து அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்படிதான் இருக்கும். பெரும் தகவல்களை ஆராய்ந்தறிதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவர். அப்படி கொஷினுக்கு கரெக்டான வந்து சொல்யூஷன் கிடைச்சிச்சுன்னா அதை பற்றி வந்து ஆராய்வாங்க, கரெக்டாக இல்லையா, அப்படி பெற்ற தகவலை வந்து அறிஞ்சிப்பாங்க. ஆராய்ந்து அறிதல்னா சரியாக வந்திருக்கா தவறாக வந்திருக்கான்னு ஆராய்வாங்க. பிறர் உதவியுடன் தாமே பிரச்சனைக்கு தீர்வு காணும் இயல்பை மாணவர்களுக்கு பெற்று இருத்தல் வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். மாணவர்கள் எதையும் ஆராய்ந்தறியும் மனப்போக்கு கொண்டிருத்தல் அவசியமாகும். ஏன்னா எதை படித்தாலும் அது எதுக்காக படிக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஆராய்ந்தறியணும். இது வந்து என்னத்துக்காக படிக்கிறோம், இதில் என்ன யூசேஜ் இருக்குது, என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிறத ஆராய்ந்தறியும் திறன் வந்து அவங்கக்கிட்ட இருக்கணும். கற்றல் அனுபவங்களை ஆழ்ந்து சிந்தித்தல். கற்றல் செயலில் நேரடியாக ஈடுபட்டு அனுபவங்களை பெற்றிடல் மட்டும் போதாது, அனுபவங்களை ஆழ்ந்து சிந்தித்து பொருத்தமான கற்றலை பெறுதல் வேண்டும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறது மட்டும் இல்லை, அதை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கணும். நேரடி அனுபவங்களை பெற இயலாதவர்கள் கற்கும் பொருட்கள் குறித்து தர்க்க ரீதியாக சிந்தித்தறியும் வல்லமை இருத்தல் அவசியமாகும். நேரடியாக நம்ம ஒரு கிளாஸ் போய் கற்றுக்க முடியாது அப்படின்னா அப்போ அந்த பொருளை பற்றி சிந்திச்சோம்னா அந்த சிந்தனை மூலமே வந்து நம்மளால் வந்து கற்றுக்க முடியும். இது வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே நம்மளுக்கு வந்து அதுக்கான ஆன்சர் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நேரடியாக அனுபவம் பெற முடியலன்னா அவங்களுக்கு வந்து சிந்தித்தறியும் வல்லமை வந்து இருக்கணும். இந்த யூனிட்டில் எந்த கொஷின் கேட்டாலும் இந்த அறிவு கட்டமைப்பு உருவாக்கிட்டோட பொருளும் வரையறையும் எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த கொஷினுக்கான ஆன்சரும் எழுதணும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.